இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தலைமையேற்றிருக்கின்ற நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்போது தலைமையேறி நிகழ்த்துவார்.
இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு எம் ரெட்டியபட்டி புதிய சார்பதிவாளர் அலுவலகத்தை திறந்து வைத்து வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களே, நமது விருதுநகர் மாவட்டத்திற்கு வருகை தந்து பத்திரப்பதிவுத்துறையின் சார்பாக புதிய அலுவலகத்தை தந்து திறந்து வைத்திருக்கும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரிகள் துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறையினுடைய துறை தலைவர் அவர்களே, பத்திரப்பதிவுத்துறையின் பல்வேறு அலுவலர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக அரசு நிர்வாகத்தில் புதிய அலுவலகங்களை திறப்பதும் நிர்வாக நலன் கருதி புதிய மண்டலங்களை இடங்களை தோற்றுவிப்பதெல்லாம் ஒரு சாதாரண தொடர் நிகழ்வாக தெரிந்தாலும் இந்த நிகழ்வு அப்படிப்பட்ட நிகழ்வு அல்ல. இந்த இடத்தில் சார்பதிவாளர் அலுவலகம் வர வேண்டும் என்றால் அதற்கென்று அரசு விதிமுறைகள் உண்டு. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு நலத்திட்டங்களுக்கும் நமது பகுதியில் புதிதாக ஒரு சுகாதார நிலையம், ஒரு PHC ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்றால் அதற்கு ஒரு விதிமுறைகள் உண்டு. 10,000 மக்கள் தொகை இருக்க வேண்டும். புதிதாக ஒரு பேருந்து வழித்தடத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த பேருந்து வழித்தடம் ஒரு நாளைக்கு எத்தனை நடை செல்ல இயலும், அங்கே எத்தனை மக்கள் வசிக்கிறார்கள், எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றன என்று விதிகளின் அடிப்படையில் தான் புதிய பேருந்து வழித்தடங்களை அரசு தருவார்கள். அப்படி ஒரு பகுதியில் புதிய சார்பதிவாளர் அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்றால் மக்கள் தொகை ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய சராசரி பத்திரப்பதிவுகளுடைய எண்ணிக்கை அடிப்படையில் தான் புதிய அலுவலகங்களை திறப்பதற்கு அரசு ஆணையிடும். ஆனால் இது போன்ற நான் மேலே குறிப்பிட்ட ஒரு மூன்று மிக முக்கியமான இந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகளில் அனைத்திற்கும் இந்த பகுதிக்கு விதிவிலக்குகளை பெற்றுத்தந்து புதிய புதிய அலுவலகங்களை நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய முயற்சியால் தொடர்ச்சியாக திறக்கப்பட்டு வருகிறது. இதை ஏன் நான் குறிப்பிட விரும்புகிறேன் என்றால், இந்த பகுதியினுடைய புவியியல் அமைப்பு, இந்த பகுதியினுடைய மக்கள் தொகை அடர்த்தி, இந்த பகுதியில் ஒவ்வொரு கிராமத்தினுடைய சராசரி மக்கள் தொகை மிக மிக குறைவு, மக்கள் தொகை அடர்த்தியும் குறைவான பகுதி. எனவே இந்த பகுதியில் அத்தகைய விதிமுறைகளின் அடிப்படையில் பார்த்தால் மிக நீண்ட இடைவெளியில் தான் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்க முடியும். ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தை கொண்டு வர முடியும் என்றால் அதற்கென்று இருக்கக்கூடிய விதிகள் அனுமதிக்காது. எனவே அதற்கு உரிய விதிவிலக்குகளை பெற்றால்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசினுடைய அடிப்படை தேவைகள் சென்று சேரும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் கூட அரசினுடைய விதிமுறைகளிலிருந்து விதிவிலக்குகளை பெற்று இந்த பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்து வழித்தடங்களும் அப்படித்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பகுதியில் 21 கிராமங்களை உள்ளடக்கிய இந்த சார்பதிவாளர் அலுவலகம் என்பது ஓர் ஆண்டிற்கு 2200 அளவிலான பத்திர பதிவுகளை சராசரியாக மேற்கொள்கிறது. ஒரு வேலை நாளில் சராசரியாக 9லிருந்து 10 பத்திர பதிவுகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இந்த 21 கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் சராசரியாக 45 நிமிடங்கள் பயணம் செய்து அந்த சேவையை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்று குறைக்கப்பட்டு அரசினுடைய மிக அடிப்படையான சேவை இந்த மக்களுக்கு இந்த 21 கிராமங்களுக்கும் வருகை தந்திருக்கிறது. இந்த பகுதியினுடைய வளர்ச்சியில் மிக முக்கியமான ஒரு மைல்கல். அதை சிறப்பாக செய்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பதிவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை விரைந்து செயல்படுத்தி இந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கும் இந்த கட்டடத்தை திறந்து வைக்கின்ற போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த அலுவலகத்திற்கு நிரந்தர கட்டிடத்திற்கு இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்குரிய கோப்பு ஆணையாளர் இங்கு இருக்கக்கூடிய பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸுக்கு அருகில் ஏற்கனவே 30 சென்ட் இடம் தேர்வு செய்யப்பட்டது. விரைந்து அதற்கான ஆணையம் வழங்கப்படும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நான் பணிவுடன் தெரிவித்து மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.